Hi viewers, welcome to Deen's bizarre food channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டீ வீடியோ தாங்க உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ மழைக்கு ஏத்தமாக ஒரு டீ போட்டிருக்கேன். அது எப்படி உங்களுக்கு போடுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், நல்ல விரல் நீளத்துக்கு ஒரு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு நாலஞ்சு கவுண்ட் ஏலக்காய், ஒரு பட்டை, அவ்வளோதாங்க. அந்த ஏலக்காய் வீடியோக்காக நான் முழுசாக காமிச்சிருக்கேன். நல்லா தட்டி போடணும், அப்போ தான் டேஸ்ட். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் பால் வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் பால் வச்சுருக்கேன். இந்த பக்கம் இன்னொரு பாத்திரத்தில் நல்லா ஒரு பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியில் இஞ்சி, ஏலக்காய், பட்டை, சரிங்களா? அது போட்டு நல்லா தண்ணி ஹீட் ஆகி ஒரு மாதிரி பபுள் வர ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இன்றைக்கி டீ தூள் போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வர்றப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதை கலந்து விட்டுருங்க. லேசாக கலர் மாறும் இல்லையா? இந்த டைமில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் டீ தூள், அது என்ன பிராண்டானாலும் சரி போட்டுக்கோங்க. பால் இந்த பக்கம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பால் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ டீ தூள் அந்த பக்கம் கொதிச்சு ஒரு டென் பர்சன்டேஜ் கம்மியாக வற்றி இருக்குது. இந்த டைமில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை முதல்ல ஆட் பண்ணுறேன். நல்ல நொர நொறையாக வர்றப்போ இந்த பாருங்கள், இப்படி கொதிச்சு வர்றப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் டீ தூளுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் பால் ஆட் பண்ணுறேன். பாலை வந்து நம்ம ஆட் பண்ணி ரெண்டு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ பாலை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். நான் ரெண்டு கொதி வர்றப்பையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ முதல் கொதி எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா வந்து அந்த நொர நொறையாக பொங்கி வரணும். அப்போ தான் அந்த நம்ம டீ கடையில் குடிக்கிற டேஸ்ட் வரும். இந்த பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. சுற்றியில் இருக்க அந்த டீ தூள் எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் நல்லா வந்து வேகும். அவ்வளோதாங்க, செம்மையாக வந்திருக்கா. இதை நான் சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது கொதி வர்றப்போ காமிக்கிறேன். டோட்டலாக அந்த கலரே சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா டார்க்காக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபில்ட்ரு பண்ணுறப்பே நல்லா நொர நொறையாக வருது பாருங்கள். இதுதாங்க கடையில் போடுற அந்த டீயோட ஸ்பெஷாலிட்டியே. நல்லா சூப்பராக நல்ல நீளமாக ரெண்டு ஆற்று ஆற்றி நம்ம கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். செம்மையாக ஒரு ஸ்நாக்ஸோடு இன்றைக்கி நான் சாப்பிட்றேன். இதே மாதிரி சிம்பிளாக ஒரு டீ எப்படி போடுறதுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a nice day.